வேலன் சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம வேலன் வந்து திருப்பி வந்து வேலையில் வந்து சேர்றாங்க. ஆர்த்தி எடுக்கலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல வந்து நம்ம வேலன் தான் வந்து நிற்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து நான் இந்த வேலையில் வந்து சேர்ந்துட்டேம்மா, நான் வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன், நான் இப்போ இங்கே வந்துட்டேன், உங்கள் பையன் இப் இப்போ என்னோடய வேலையை வந்து எடுத்துக்கிட்டாப்புல, இப்போ கரெக்டாக வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு வந்துடுவாரான்னு தெரிலங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிறப்ப என்னாச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான். ஆமாம்மா, என்னால் எந்த வேலையும் சரியாக செய்ய முடியல, அதனால் வந்து ரத்னவேல் மாமா வந்து என்ன வேலையை விட்டு தூக்கிட்டாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே வள்ளி ரூமில் தான் வேலன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து சிரிச்ச மாமா பேசிகிட்டு இருக்கிறப்ப இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அவங்க அம்மா கிட்ட வேக வேகமாக வந்து நிற்கிறாங்க. தெரியும்டா உன்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சு போச்சுடா அப்படின்னு சொல்லி வானத்து பூமி குதிக்கிறப்ப, அக்கா என்னக்கா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லி நான் தான் வந்து இவனை ஃபைலை வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். இவங்கிட்ட என்னால் நேரடியாக முன்னாடி போல் வந்து பேச முடியாது. ஆனால் இவன் ஒரு திறமைக்காரன், அதையும் வந்து விட்டு கொடுக்க முடியாது. ஒரு மணி நேரத்துலேயே வந்து எவ்வளோ பெரிய ப்ரோக்ராமை வந்து அசத்து அசத்துன்னு அசத்திட்டான். எல்லாம் ரஞ்சித் வந்து பண்ண தப்புனால தான். அவன் எந்த வேலைக்குமே வந்து லாய்க்கு இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அவனை வீட்டை தாண்டி எங்கேயும் வர சொல்லிடாத, அப்படி வந்தானா எனக்கு செமையாக வந்து கோவம் வரும். வள்ளியம்மா நீ அதுக்கப்புறமேட்டுக்கு வேலன் கிட்டேருந்து எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு கேட்டுட்டு என்கிட்ட வந்து சொல்லு, அப்போனா இன்னிலேருந்து உனக்கு ரெண்டு பிஏவானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து முத்து வந்து கேட்டுட்டு அப்படியே வந்து போகிறாங்க. அம்மா இப்போ தெரிஞ்சிச்சாம்மா, நான் இந்த ரூம்குள்ளே இனிமேட்டு உரிமையாக வந்து வருவேன். ஏன்னா ஐயாவோட ஃபுல் சப்போர்ட் என்கிட்ட இருக்குது. என்ன வேலை காற்று உன் மேலே வந்து பலமாக வீசுதா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நம்ம எப்போதும் விசுவாசியாக செய்கிற வேலைக்கு வந்து நம்பிக்கையோடு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எப்போதுமே நம்ம தாம்மா ஜெயிப்போம். அது எல்லாம் உங்களுக்கு வரவே வராது. என்னடா நக்கல் பண்ணுறியா என்ன? என் பையனை வந்து தந்திரமான முறையில் வந்து வேலையை விட்டு தூக்கிட்டு நீ வந்து இந்த இடத்துல நிரந்தரமாக இருந்துடலான்னு பார்க்குறியா? என் முன்னாடி உன்னால் நிற்க முடியுமா? கண்டிப்பாக முடியாதுமா. எனக்கு நல்லது மட்டும்தான் செஞ்சு பழக்கம். உங்களை மாதிரி வேலையெல்லாம் வந்து உங்களால் மட்டும்தான் பார்க்க முடியும். காலை வாரி விடுறது இதெல்லாம் நமக்கெல்லாம் செட்டே ஆகாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. பார்த்துங்கம்மா, ஆல்ரெடி வந்து இவர் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்த மாதிரி ஐயா பின்னாடியே வந்து நின்றுட்டு இருந்தாப்புல ஒன்றுமே தெரியாமல் இப்போ இந்த வீட்டில் இருக்காங்க. திருப்பி ஏதாவது தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன ஆகும்? ஆல்ரெடி வந்து அந்த லேப்டாப்லாம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியும். நான் மட்டும் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுமான்னு சொல்லி சொன்னோன்னா தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. என்னடா எல்லாத்தையும் வந்து ஆதாரம் புரியுமாவே வந்து மாட்டிப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ரஞ்சித்துக்கு வேறு என்ன மேடம் தெரியும், உங்கள் பிள்ளையாச்சே தப்பான வேலையை கரெக்டாக வந்து செய்ய மாட்டார், அதையும் வந்து தப்பு தப்பாக தான் செஞ்சு மாட்டிப்பாப்புல, பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே அத்தை தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காதீங்க. அதுவும் ரஞ்சித் சொல்லிட்டு இனிமேட்டு இவன் அடிக்கடி இங்கே வந்துட்டு வந்துட்டு தான் போக முடியும். இதுக்கு காரணம் யார்? வேலா, நீ இங்கே வந்து நிற்கிறதுக்கான காரணமே இந்த ரஞ்சித் தான். எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல அத்தை. இதில் வேற நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கோங்கிற மாதிரி ரஞ்சித் வந்து உங்ககிட்ட சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை வேற நீங்கள் நம்பி சந்தேகப்பட்டு இங்கே வந்து நிற்கிறதெல்லாம் எனக்கு செம்மையாக வந்து கோபமாக வருது, கடுப்பாகவும் வருது அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா சரிம்மா நான் ஏதோ தப்பாக வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக வெளில வராங்க. அம்மா அவங்க ரெண்டு பேரும் பொய் சொல்கிறாங்கம்மா, இதை பொய்யா உண்மையான்னு யாருடா காரணம்? அப்போ தான் தெள்ள தெளிவாக வந்து சொல்கிறாளே, நீ வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, அதுதான் முக்கிய காரணமே. உன்கிட்ட எந்த வேலையை கொடுத்தாலும் அதை பொறுப்பாக வந்து செஞ்சு முடிப்பேன்னு நான் வந்து நம்ப வைக்க சொன்னேன், அது மாதிரியாவது நடந்துக்க சொன்னேன். அட்லீஸ்ட் ப்ரோக்ராம் கூட என்ன ஏதுன்னு தெரியாமல் இப்படியெல்லாம் பண்ணனா ரத்னவேல் ஒன்று வேலையை விட்டு தூக்காம என்னடா பண்ணுவான்? இன்னொன்று தலைவர் வேற நம்ம வேலனுக்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஜானகி அம்மாவுக்கு வந்து கல்யாண ஏற்பாடு வந்து பண்ணணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அம்மாவையும் அப்பாவையும் சேர்த்து வைக்கணும் தான் இப்போ வள்ளியோட அடுத்த கட்ட ஆசை. அம்மாவுக்கு அப்பாவுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு வேலன்ட்ட வந்து கேட்குறாங்க. நான் பார்த்துக்கிறேன் மேடம்ங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜானகி அம்மா உங்களையும் நாங்கள் இப்போ ஐயாவையும் திருப்பியும் கல்யாண கோலத்தில் பார்க்க போகிறோம். ஏன்பா இந்த பிரச்சனையெல்லாம்? ஆல்ரெடி உன் வாழ்க்கையை எப்படி போகுதுன்னு தெரியாமல் இருக்குது, இதில் எதுக்கு என் வாழ்க்கையை வந்து பார்த்துக்கிட்டு? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருந்தீங்கன்னா போதும், ஒருத்தர் ஒருத்தர் வந்து நல்லா புரிஞ்சுக்கங்க, நிம்மதியாக இருங்க, அது போதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைம்மா, நீங்கள் நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருக்க முடியும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம வேலனும் வள்ளியும் செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. நம்ம சுமதி அவங்களும் வந்துடுறாங்க. ஓ இப்படியெல்லாம் வந்து திட்டம் போடுறீங்களா, சூப்பர் சூப்பர், எல்லாரும் வந்து ஒத்துமையாக வந்து இருங்க. இதை மட்டும் வந்து வேதனாகியோ ரஞ்சித்தோ பார்த்தானா திருப்பி முதலேருந்து வந்து சொல்லுவாங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து சரி அடுத்தது இந்த வீட்டில் கல்யாண ஏற்பாடு தான் நடக்க போகுது, அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு அடுத்தது வந்து வள்ளிக்கு வந்து ஃபங்க்ஷன்லாம் வைக்கணும் பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே நான் ரெடியாக தான் இருக்கேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம வேலன். வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமேட்டுக்கு வெளியில் வந்து வந்துடுறாங்க. ஐயா இன்னைக்கு முக்கியமான வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்குன்னு சொல்லி ஃபைல் எல்லாத்தையும் வந்து டேரெக்டாக வந்து ரூம்குள்ளே வந்து போய் கொடுக்கலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்னப்பா நீ தான் என் ரூம் பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, எதுவாக இருந்தாலும் வள்ளிக்கிட்ட சொல்லு, அவள் வந்து வருவா. அப்படியா ஐயா, அவங்க வர மாதிரி தெரியல, அதனால தான் நானே வந்து கூப்பிட்டேன்னொன்னே உன் கையால் நான் எதுவும் வாங்க மாட்டேன், வள்ளிக்கிட்ட கொடுத்தா தான் வாங்குவேன். சரியா அப்படின்னு சொல்லி டைம் ஆயிடுச்சேன்னு கொடுக்க வந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அப்படியே வந்து வள்ளி மேடம் வள்ளி மேடம்ங்கிற மாதிரி கத்துறாங்க நம்ம வேலன். நான் எத்தனை வாட்டி கத்துனாலும் நீங்கள் வரவே கூடாது, நீங்கள் வேற எங்கேயோ இருந்தீங்கிற மாதிரி தான் இருக்கட்டும், நான் வேணா ரஞ்சித்தை வந்து கூப்பிட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம வேலன். ஐயோ அவனா, எப்பாப்பா நீ ஏன் கூடு, கீழே வை நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே உடனே வந்து நீ மாட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ரத்னவேல் ஐயா வந்து கேட்குறாங்க. ஐயா நான் மாட்டுக்கும் போவேன், ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா இங்கே என்னென்ன சந்தேகம் இருந்தாலும் என்கிட்ட தான் நீங்கள் கேட்டாகணும், நான் உங்ககிட்ட வந்து விளக்கம் கொடுத்தாகணும், இல்லாட்டி உங்களுக்கு எதுவும் தெரியாது, புரியாமல் போயிடுச்சுன்னா கஷ்டம் தானே அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி பக்கத்திலே நில்லுன்னோன்னே இது எல்லாத்தையும் வந்து வேதனாகி வந்து பார்க்குறாங்க.
உடனே அந்த இடத்துல வந்து ரஞ்சித் வந்து வராங்க. என்னம்மா இவங்க ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருக்காங்க, நேற்று வரைக்கும் என்ன சொன்னாங்க, வள்ளிக்கிட்ட தானே எல்லா பொறுப்பையும் வந்து கொடுத்துடணும், நீ வந்து என் ரூமுக்கு வந்து சொல்லணும்னு பார்த்தா வேலன் வந்து நிற்கிறாப்புல, ஒன்றும் புரியலையே, தேவையில்லாமல் ரூமுக்கு போய் திட்டு வாங்காத அப்படின்னு சொல்லியும் கூட இல்லைம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு என்னம்மா இவன் உங்கள் ரூமுக்கு வந்து வந்திருக்கான் அப்படின்னு சொல்லும்போது உடனே ஏ சும்மானிடுறா, இந்த பிரச்சனையில நீ வராத, உன் மேலே கோவத்தில் இருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னே அதெல்லாம் எப்படி மாமா சரி வரும், நான் இருந்து உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கேன்னொன்னே கண்ணா அப்படின்னா திட்டி அப்படியே வெளில துரத்தி விட்டுறாங்க. நீ என் கூட இருக்கியா அவ்வளோதான் சொல்லிட்டேன், அந்த மனசில் கூட உனக்கு ஒரு நினப்பு வரவே கூடாதுன்னு சொல்லி வெளில போக சொல்லிடுறாங்க. அம்மா பாத்தியா அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு அப்படின்னு சொன்னேன். ஏண்டா நீ பண்ணி வச்ச வேலைக்கு திருப்பி வந்து முதல்ல இருந்தாடா உனக்கு வந்து சந்தர்ப்பம் கொடுப்பா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரில, திருப்பியும் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்.